Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் முப்பத்து ஆறாயிரம் பேருக்கு முதியோர் மற்றும் விதவை உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் பேசிய காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
நிதி இருக்குதோ இல்லையோ, இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய உதவித்தொகை அக்டோபர் மாதம் அனைவருக்கும் பத்தாயிரம் பேர் கிடைக்க வேண்டும் என்று கூறி முடிவு எடுக்கப்பட்டு இன்று அந்த நிதியை பெற்று உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. மீதம் இன்னும் காத்திருப்போர் பட்டியலில் இருப்பது சுமார் ஐயாயிரம் விண்ணப்பங்கள் என்று நான் எண்ணுகின்றேன். அந்த ஐயாயிரம் விண்ணப்பங்கள் அல்லது ஆறாயிரம் இருக்கலாம். விண்ணப்பங்களுக்கு இன்னும் ஒரு மாதத்திற்குள்ளாக அவர்களுக்கும் இந்த உதவித்தொகை வழங்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கடந்த ஆட்சியில் ஐந்து ஆண்டில் மூவாயிரம் விண்ணப்பம் வாங்கணும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த மூவாயிரம் விண்ணப்பம் வாங்கணும்னு சொன்னாங்க, யாருக்காவது கொடுத்தாங்கன்னா இல்லை. இன்னும் இந்த அரசு பொறுப்பேற்று இதுவரை முப்பத்தி ஆறாயிரம் பேர் முதியோர்களுக்கு உதவித்தொகை வழங்கியிருக்கின்றது. இந்த ஐந்து ஆண்டில் முப்பத்தி ஆறாயிரம் பேருக்கு இந்த அரசு முழுமையாக முதியோர்களுக்கு உதவுகின்ற ஒரு அரசாக இருக்கும், எப்பொழுது இருந்து கொண்டிருக்கும்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.